ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் 29வது ஜோதிட மாதாந்திர கருத்தரங்கிற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிடமார்களுக்கும் நன்றியை முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விதி பலனை தீர்மானிக்கும் கிழமை பலன். ஒரு மனிதனுக்கு தன்னுடைய மனிதனினுடைய சுபாவங்களை, எண்ணங்களை, செயல்களை நிகழ்த்தக்கூடியது லக்னம். அந்த லக்னத்தான் விதி என்று சொல்கிறோம். விதி, மதி, கதி, பதி, சதி என்று சொல்வார்கள். அந்த வகையில் விதியை நிர்ணயிக்கக்கூடியது ஒரு லக்கினம். அது 12 லக்னத்தில் எதுவாக மட்டும் இருக்கலாம், அது எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் உள்ளே போய் பார்த்தா லக்ன புள்ளி என்று நிறைய இருக்குது. 9 9 புள்ளி ஒரு லக்னத்துக்கு, அந்த மாதிரியும் பார்க்கலாம், இன்னும் பிரித்தும் பார்க்கலாம். அந்த வகையில் விதி என்று சொல்லக்கூடிய அந்த லக்னத்தை தீர்மானிக்கக்கூடிய கிழமையின் பலன்கள், அதாவது வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 7 நாட்கள். அந்த 7 நாட்களிலே ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு மனிதர்கள் பிறந்திருப்பார்கள். அந்த திங்கட்கிழமையிலே பிறந்திருந்தால் என்ன பலன் என்று சொல்ல வேண்டுமென்றால், இப்போ மேச லக்னம், மேச லக்னத்தில் லக்னமாக இருந்து திங்கட்கிழமையில் பிறந்திருந்தால் அந்த நல்ல பலன்கள் வண்டி வாகனம் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, சுக போகங்கள் அனுபவிப்பதற்கு நல்ல ஒரு கிழமையாக அமையும். மேச லக்னம் திங்கட்கிழமையில் பிறந்திருந்தால் அமையும். ஆனால் அதே மேச லக்னத்தில் திங்கட்கிழமையில் பிறந்து சந்திரனாகப்பட்டவர் எங்கு இருக்கின்றது என்று ஆராய வேண்டும். அதே மேச லக்னத்திலிருந்து திங்கட்கிழமை பிறந்து லக்னத்துக்கு 8ஆம் இடத்துக்குரிய விசாக 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 இந்த பாதத்தில் பிறந்திருந்தால், விருச்சிக ராசியிலே பிறந்திருந்தால் வீடு வாங்கும் பொழுதோ, வாகனங்கள் வாங்கும் பொழுதோ, வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுதோ கவனித்து வாங்க வேண்டும். ஏனென்றால் திங்கட்கிழமையில் அதிபதி சந்திரன், அவர் 8க்குள் போயிட்டார். அப்போ 4 கூடிய சந்திரன் 8ல். அப்படி என்னன்னா அந்த திங்கட்கிழமையில் ஒரு வீடு வாங்குவதோ கடகால் போடு இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அதில் பிரச்சனைகள் வரும். அந்த திங்கட்கிழமையை விட்டு வேறு நாட்கள் நல்ல நாட்களாக பார்த்து அமைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது அதே மேஷ லக்னம் செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தாங்கன்னா அந்த செவ்வாய் மகர ராசியிலே உத்திராடம் 2 3 4 பாதம், திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 இந்த நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு பாதத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த செவ்வாய் பகவான் பலன் கொடுப்பார். அதாவது அந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருந்தால் ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கு செவ்வாய்க்கிழமையில் ஆரம்பிக்கலாம். மேச லக்னத்தில் பிறந்து இந்த மகர ராசியிலே பிறந்திருந்தால் தொழில் ஆரம்பிப்பதற்கு செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தால் நல்லா இருக்கும் அவங்களுக்கு. அந்த நாளில் பார்த்து தொழில் ஆரம்பிக்கலாம். செவ்வாய் வெறுவாய்ன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஏனென்றால் வந்து லக்னாதிபதி செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கார், 10லே உச்சமடைவார். மகர ராசியாக இருந்தால் மட்டும்தான். வேறு ராசியாக இருந்தால் வேறு பலன்கள் ஆராய்ந்து சொல்ல வேண்டும். இப்படி பலன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே புதன்கிழமை மேச லக்கணத்திலே பிறந்து புதன்கிழமையிலே பிறந்திருந்தால் அவர்கள் வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, புதன்கிழமை சக்ஸஸ் ஆகும். ஏன்னா 3 6 கூடியவன் வந்து புதன். அந்த புதனாகப்பட்டவர் வந்து மறையக்கூடாது. மறையக்கூடாது என்றால் மீன ராசியிலே போய் மறையக்கூடாது. மீன ராசியில் வந்து 3 6 கூடிய புத பகவான் வந்து லக்கணத்துக்கு 12 மீன ராசியிலே பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4, இந்த 9 பாதத்தில் 2.25 நட்சத்திரம் எது பிறந்திருந்தாலும் மீனராசியில் அந்த வேலைக்கு என்று சொல்லும் பொழுது புதன்கிழமையில் அப்ளை பண்ணால் அது சக்ஸஸ் ஆகாது. அதே வந்து புதன் மறையாமல் வேறு ராசிகளிலே மகரத்திலோ கும்பத்திலே இருந்தாங்கன்னா வேலைக்கு அப்ளை பண்ணும்போது அந்த புதன்கிழமை மேச லக்கணத்தில் பிறந்தவங்க அந்த புதன்கிழமை வேலைக்கு புது வேலைக்கு ட்ரை பண்ணும்போது அப்ளிகேஷனோ ஒரு கம்பெனி முதலாளியோ வேலைக்கு போய் பார்க்கும்போது அந்த நாளில் போய் கேட்டாங்கன்னா வேலை கிடைக்கும், வேலை செய்யும். அந்த வேலைக்குரிய ஆரம்பம் செயல்பட்டு அவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே வந்து மேச லக்கணம் வேலைக்கிழமையில் பிறந்திருக்கிறாங்க, அவங்க வந்து வெளியூர் பயணங்கள் போவதற்கு அந்த வியாழக்கிழமை யூஸ் பண்ணிக்கலாம். வியாழக்கிழமையில் குரு பகவான் வந்து தனுசுல இருந்தாலும் சரி, அந்த 12 மீனத்தில் இருந்தாலும் சரி, வியாழக்கிழமையில் பிறந்திருந்தால் மேசலக்கணம் வியாழக்கிழமையில் பிறந்திருந்தால், வியாழக்கிழமையில் பிறந்து மேசலக்கணமாக அமைந்து விட்டால் வெளியூர் பயணங்களுக்கோ அல்லது ஆன்மீக பயணங்களுக்கோ வெளிநாடு செல்வதற்கோ அந்த வியாழக்கிழமையிலே சூஸ் பண்ணிக்கலாம். அதே குரு பகவான் வந்து தனுசுலையும் மீனத்திலையும் இருக்கணும். இல்லைன்னா விருச்சிகத்தில் இருந்தாருன்னா அந்த வெளிநாட்டு மூலயமா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பயணங்களில் தடை ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். வியாழக்கிழமை விட்டுட்டு வேறு நாளை நல்ல நாளாக பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கணும். அதே வந்து மேச லக்கணம் வெள்ளிக்கிழமை பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை பிறந்துட்டாங்கன்னா அவர்கள் வந்து ஒரு பண வரவுக்கோ ஒரு சமுதாயம் சார்ந்த ஒரு வேலைக்கோ ஒரு பொதுவாக ஒரு நண்பர்களை சந்திப்பதற்கோ திருமணத்துக்கோ நாளை வந்து வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தால் அந்த நாளை வைக்கலாம். இப்போ பெரும்பாலும் வந்து ஒரு பாதி ஜனங்க வந்து வெள்ளிக்கிழமை முகூர்த்தம் வைக்கிறாங்க. ஒரு சில அந்த ஐயர்மார்கள் இந்த ஒரு சில குறிப்பிட்ட சாதி மக்கள் வந்து வெள்ளிக்கிழமை வைக்கிறதில்ல. ஆனால் வெள்ளிக்கிழமை பார்த்து வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அந்த நாள் பார்த்து பொண்ணு வந்து வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தால் மேச லக்கணமாக இருந்து வெள்ளிக்கிழமை பிறந்திருந்தால் அந்த வெள்ளிக்கிழமையில வந்து முகூர்த்தம் வைக்கலாம். திருமணம் மட்டும் வைக்கலாம். திருமணம் வைக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். ஏன்னா மேச லக்னத்துக்கு 2 7 கூடியவன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து எதில் இருக்கணும்? ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ இருக்கணும். இருந்தால் மிக நல்லது. மாறாக நீச்சமாக கன்னியில் இருந்தாலும் வச்சுங்க, வெள்ளிக்கிழமை வைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். இப்படி எடுத்துக்கணும். அதே வந்து மேஷ லக்னம் சனிக்கிழமை பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. சனிக்கிழமை பிறந்திருந்தால் இவர்கள் வந்து ஒரு லாபகரமான விஷயத்திற்கோ மூத்த சகோதரனுடன் உறவு சேர்ந்து வெளியூர் பயணமோ லாபமோ இல்லை பார்ட்னராக சேர்ந்தோ தொழிலை அமைக்கக்கூடிய ஒரு நாளை தேர்ந்தெடுப்பதென்றால் சனிக்கிழமை பிறந்து மேச லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த சனி பகவான் மகரத்திலோ அல்லது கும்பத்திலோ இருந்தார் என்றால் சனிக்கிழமையை தொழிலுக்கோ லாபத்துக்குண்டான ஒரு வேலையோ வந்து எடுத்துக்கணும். அப்போ வந்து அது ஒரு சக்சஸை கொடுக்கும் மேச லக்னத்துக்கு. மேச லக்னத்துக்கு பாதகாதிபதி என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த சனி பகவானை வேலைக்கு தொழிலுக்கு என்று சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, நல்ல நாளாக பார்த்து செய்கிறா, புதன்கிழமையோ வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பார்த்து செய்யுன்னு சொல்லுவாங்க. மாறாக மேச லக்னத்தில் பிறந்து தொழிலுக்கு மட்டும்தான் அந்த சனிக்கிழமையை யூஸ் பண்ணிக்கணும். அது வந்து மகரத்திலே கும்பத்திலே சனி பகவான் இருந்தால் நல்ல ஒரு அருமையான பலனை கொடுக்கும், தொழில் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக இருக்கணும். அதே வந்து மேஷ லக்னம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்து ஒரு கன்சல்டிங் பூர்வீக சொத்துக்கோ பஞ்சாயத்து பேசும்போதோ பூர்வீக சொத்துக்காக பாகப்பிரிவினை செய்யும் பொழுது யாருக்கு வரணுமோ பூர்வீக சொத்து அடையக்கூடிய நாளாக ஞாயிற்றுக்கிழமை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, லீவாக இருக்கும். அந்த ஒப்பந்தம் வராத சொத்து வந்து பூர்வீக பெரியவங்கிட்ட பேச்சுவார்த்தை கொடுக்கும், பஞ்சாயத்து பண்ணி ஒரு நாளை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ வந்து பூர்வீக சொத்துக்கு வந்து ஒரு பஞ்சாயத்து பேசும்போதோ அந்த ஞாயிற்றுக்கிழமை சூஸ் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து வெற்றிகரமாக வந்து ஞாயிற்றுக்கிழமை அமையும். ஏனென்றால் பூர்வீகம் என்றால் 5, ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஞாயிற்றுக்கிழமை மேசலக்கணம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தால் இது பலன் கொடுக்கும். அதே வந்து திங்கட்கிழமை பிறந்திருந்தால் பூர்வீக சொத்துக்கு அது எடுபடாது, பூர்வீக சொத்து கிடைக்காது, இல்லை போப்பா உனக்கெல்லாம் இல்லை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்ட்டு சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க வேண்டும் பூர்வீக சொத்துக்கு. அதே வந்து ஒரு குழந்தை தம்பதிக்கு பிறந்தால் கூட முத குழந்தை ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாங்கன்னா மேசலக்கணக்காரர்களுக்கு தந்தைக்கோ தாய்க்கோ மேசலக்கணமாக இருந்து முத குழந்தை ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாங்கன்னா யோகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி பலன்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக முதல் குழந்தை ஞாயிற்றுக்கிழமை பிறக்காம செவ்வாய்க்கிழமை மேச லக்கணத்தில் பிறந்து செவ்வாய்க்கிழமை மேச லக்கணமாக இருந்து செவ்வாய்க்கிழமை பிறந்தாங்கன்னா மொத கிழமை பிறந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை பிள்ளைகளால் தொந்தரவை சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். இப்படி வந்து எடுத்துக்கணும். அதே வந்து அடுத்து வந்து ரிஷப லக்கணம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்கணத்துக்கு திங்கட்கிழமை பிறந்திருந்து ரிஷப லக்கணமாக இருந்தால் அவர்கள் வந்து எழுத்து இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது இதற்கெல்லாம் வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள் வந்து மொத மொத ஆரம்பிக்கிறாங்கன்னா திங்கட்கிழமை தேர்ந்தெடுத்துக்கலாம், அது நல்லா பலன் கொடுக்கும். அதே வந்து திங்கட்கிழமையில் பிறந்து ரிஷப லக்கணக்காரங்க வந்து அந்த நாளை தேர்ந்தெடுக்கும் போது தனுசு ராசியாக இருக்கக்கூடாது. தனுசு ராசியாக இருக்கும்போது அந்த திங்கட்கிழமையில் பிறந்து தனுசு ராசியில் பிறந்தாங்கன்னா திங்கட்கிழமை செலெக்ஷன் பண்ணாங்கன்னா அந்த ஒரு எழுத்து கையை ஒப்பந்தம் போடுவதற்கோ கையெழுத்து போடுவதற்கோ இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி ஒரு சம்மந்தப்பட்டது தொலை தொடர்பு சம்மந்தப்பட்ட தொழிலுக்கெல்லாம் தலையெடுக்கக்கூடாது. திங்கக்கிழமை வைக்கக்கூடாது. ரிஷப லக்னம் திங்கட்கிழமையில் பிறந்து தனுசு ராசியாக இருந்தால் அவர்களுக்கு எடுபடாது. வேறு நாள் நான் ஜாதகத்தை ஆராய்ந்து நல்ல நாளாக தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இதே வந்து கடகலக்கணம், கடகலக்கணத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமையில் பிறந்தாங்கன்னா அந்த மிதுன லக்னம் சொல்கிறேங்க. கடகலக்கணமாக இருந்து வெள்ளிக்கிழமை பிறந்தாங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமையில் வந்து ஒரு நல்ல காரியத்தை வந்து செய்யணும்னா அந்த சுக்கிரன் வந்து தனுசுலேயோ அல்லது கும்பத்திலோ இருந்தால் மட்டும் ஒரு நல்ல காரியத்தையோ பண வரவுக்கு உண்டான ஒரு 1 லட்சம் 2 லட்சம் 5 லட்சம் 10,000 20,000 அந்த பண வரவுக்கு உண்டான நாளை அந்த சுக்கிரன் தனுசிலோ அல்லது கும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனுசு லக்கணமாக இருந்தால் அந்த நாளை வந்து தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஏன்னா வந்து தனுசு லக்கணத்துக்கு வந்து 6லேயோ 8லேயோ சுக்கிரன் பயணிப்பார். அந்த காலகட்டத்தை தேர்ந்தெடுக்கணும். ஏன் அப்படின்னா 6 8 மறைவு என்று சொல்லுவார்கள். ஏன்னா கடகலக்கணத்துக்கு பாதகாதிபதி சுக்கிரன், 11 கூடியவன் சுக்கிரன். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அப்போ மாறாக அந்த வெள்ளிக்கிழமையில் விட்டுட்டு வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க கடக லக்கணக்காரங்க அந்த தனுசு அல்லது கும்பத்திலே சுக்கிரன் பயணம் செய்கின்ற காலகட்டத்தை தேர்ந்தெடுத்து கொண்டால் நல்லா இருக்கும். அதே மிதுன லக்னம், மிதுன லக்னத்தில் ஒரு புதன்கிழமை பிறந்திருக்கிறாங்க. ஒரு மிதுன லக்ன ஜாதகர் புதன்கிழமை பிறந்திருக்கார். அப்படி பிறந்திருக்கும் பொழுது இவர்கள் வீடு, மண்மனை, வாகனம், நிலம் சம்பந்தப்பட்டது இப்படியெல்லாம் ஒரு எந்த நாள் நம்ம செய்யலான்னு யோசனையாக இருக்கும் பொழுது அது வந்து புதன்கிழமையில் இருக்கணும். மிதுன லக்னத்தில் புதன்கிழமை பிறந்தால் மட்டும் அந்த புதன் வந்து கெடாமல் இருக்கணும். அதாவது வந்து புதன் வந்து கடகத்திலேயோ கன்னியிலையோ அல்லது இதில் இருக்கலாம், கும்பத்திலேயோ இருக்கலாம், தனுசுலையும் இருக்கலாம், மேசத்துலையும் இருக்கலாம். இந்த மாதிரி புதன் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தனுசு லக்னக்காரர்கள் புதன்கிழமையில் பிறந்திருந்தால் இடம், வீடு, மண்மனை, வாகனம் சம்பந்தப்பட்டது வாங்கலாம். வாங்கினா அந்த காலகட்டத்தில் வாங்கினாங்கன்னா மிகவும் ஒரு அற்புதமான பொற்காலமாக இருக்கும். அதே சிம்ம லக்னக்காரங்க செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமையில் பிறந்து சிம்மலக்கணமாக இருந்தால் அந்த செவ்வாய் வந்து விருச்சிகத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மண்மனை சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த செவ்வாய் வந்து மகரத்திலே இருந்தால் எடுபடாது, அந்த செவ்வாய்க்கிழமை ஒத்து வராது. மகரத்திலே இருந்தால் ஒத்து வராது, மீனத்தில் இருந்தாலும் ஒத்து வராது. ஏன்னா அந்த நாலு கூடியவன் வந்து 6லேயோ 8லேயோ போய் மறைஞ்சிடுவார். சிம்ம லக்னத்துக்கு வந்து செவ்வாய் கிழமையில பிறந்திருக்காரு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா விதியாகப்பட்டது லக்னம், சிம்ம லக்னம். அதற்கு 4 கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் வந்து மகரத்திலேயோ மீனத்திலேயோ மறையக்கூடாது. மறையும் பொழுது வீடு சம்பந்தப்பட்டதோ தந்தையினுடைய சொத்துக்கோ அந்த பாகப்பிரிவினை செய்யக்கூடாது, புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. இப்படியாக ஒவ்வொரு லக்னங்களை வைத்தும் எந்தெந்த நாளில் பிறக்கிறோமோ அதுக்குண்டான நாட்களை என்ன செயல் செய்கிறோமோ அதற்குண்டான செயல்களுக்குண்டான நாட்களை தேர்ந்தெடுத்து லக்னங்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இப்போ இதே வந்து விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வேலைக்கு போகணும், ஒரு கம்பெனிக்கு, அவங்க செவ்வாய்க்கிழமை அப்ளை பண்ணலாம். அந்த செவ்வாய் வந்து மேசத்தில் இருந்தால் இன்னும் நல்லதாக இருக்கும், நல்லதாக இருக்கும். திங்கக்கிழமை ட்ரை பண்ணக்கூடாது. திங்கக்கிழமை ட்ரை பண்ணால் அது தோல்வி அடையும், ஒரு பிரச்சனை கொடுக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே துலா லக்னக்காரங்க ஒரு தொழிலுக்கு அப்ளை பண்ணுறாங்கன்னா, புது தொழிலுக்கு போகிறாங்க, கம்பெனிக்கு போகிறாங்க, துலா லக்னக்காரங்க திங்கக்கிழமையில பிறந்திருக்கிறாங்கன்னா அருமையாக இருக்கும். அந்த திங்கக்கிழமை தேர்ந்தெடுக்கணும், திங்கக்கிழமை பிறந்திருக்கணும். அந்த சந்திரன் வந்து கடகத்திலேயோ துலாத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மேசத்திலேயோ இருக்கலாம். திங்கக்கிழமையாக பிறந்து இந்த துலா லக்னக்காரங்க தொழிலுக்கு செய்யக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதிரி இருக்குது, தேர்ந்தெடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களும் எந்த நாளில் பிறக்கிறோமோ என்ன காரியம் செய்கிறோமோ அந்த காரியத்தை வந்து யோசனை பண்ணி அந்த கிரகங்கள் வந்து நமக்கு வந்து ஜாதக கட்டத்தில் என்ன சொல்கிறது, எப்படி அமைந்திருக்கிறது, மறைந்திருக்கிறதா அல்லது கேந்திர திரிகோண ஸ்தானங்களிலே விஷ்ணு ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களிலே திரிகோண ஸ்தானங்கள் இருக்கிறதா, லாபஸ்தானங்களிலே இருக்கிறதா, இப்படியெல்லாம் ஆராய்ந்து நாட்களையும் லக்னத்தையும் விதி என்று சொல்லக்கூடிய லக்னத்தையும் இணைத்து கொண்டு நாட்களையும் இணைத்து கொண்டு அந்த ஆதிபத்தியம் என்ன வேலை செய்யுது அதெல்லாம் பார்த்து ஆராய்ச்சி செய்து பலன்களை காரியங்களை தொடங்கி கொண்டால் வாழ்க்கை நன்றாக அமையும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.